மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் பூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஆ.
ஓம் நமோ நாராயணாய. சென்ற பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் வருண பகவானுக்கு கட்டளையிட்டதை நாம் பார்த்தோம். இன்றைய பாசுரத்தில் நாம் வணங்கும் திருமாலினை போற்றி அவரின் பெயர் வகைகளை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடலிணக்கஞ் செய்ததாமோதரனை என்று பாடுகின்றார். முதலாவதாக கண்ணபிரானை மாயன் என்று அழைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். மாயன் என்பவன் யார்? மாயசக்திகள் கொண்டவன் அல்ல. நம்முள் இருக்கக்கூடிய நல்வினைகளையும் தீவினைகளையும் மாய்த்து நமக்கு முக்தி பேரின்பத்தை இட்டுச் செல்வதற்கு வித்திட்டவனே திருமால்தான். இரண்டாவதாக மண்ணு வடமதுரை மைந்தன். தென்மதுரை சொக்கலிங்க பெருமானுக்கென்றால் வடமதுரை நமது கள்ளழகர்க்கே என்று கூறலாம். அழகர், கள்ளழகர். தூய பெருநீர் யமுனை துறைவனை என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆயர் பாடியில் அக்காலத்திலே வளைந்து நெளிந்து ஓடிக்கொண்டிருந்த யமுனா நதியினில் ஆயர்குல பெண்களுக்கு கேலிக்கு உள்ளாக்கி ஆனந்த கூத்தாடினார் நமது ஆயர்குல கண்ணன். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை என்று கூறுகின்றார். ஏனென்றால் ஆயர் குலத்தில் இருக்கும் இடையர்களுக்கு ஏற்படும் ஒவ்வொரு துன்பத்திற்கும் அந்த துன்பத்தை போக்குகின்ற கர்த்தாவாக வந்து விளங்குவது நமது கண்ணபிரானே.
தாயை குடல் விளக்கஞ் செய்ததாமோதரனை என்று கூறுகின்றார். ஆம், அவருக்கு தாமோதரன் என்ற பெயர் வந்த காரணமே யசோதை தனது வீட்டிலிருந்த உரலால் கண்ணபிரானை கட்டி வைத்ததற்காகவே அவருக்கு தாமோதரன் என்ற பெயர் ஏற்பட்டது என்று கூறலாம். ஏனென்றால் ஆயர் குலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இல்லங்களிலும் சென்று வெண்ணெய் திருடி தின்று கொண்டிருந்த கண்ணபிரானை தனது வீட்டிலே இருக்கக்கூடிய உரலிலே கட்டி போட்டார். காளிங்க நர்த்தனம் ஆடிய நமது கலியுக வரதனுக்கு தாய் யசோதை கட்டிய கயிறா வலிக்கப் போகின்றது? கிடையவே கிடையாது. ஆனால் அந்த கயிற்றினால் ஏற்பட்ட தழும்பு நமது கண்ணபிரானின் வயிற்றிலே பதிந்தது. அது அன்பினால் பிணைக்கப்பட்டதே என்பதை காட்டுவதற்காகவே கண்ணபிரானுக்கு தாமோதரன் என்ற பெயரை அனைவரும் சூட்டினர். இத்தனை பெருமை பொருந்திய கண்ணபிரானை இந்த மார்கழி மாதத்தில் தூயமோய் வந்து நாம் தூமலர் விதிதொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதுருவான் நின்றனவும் தீயினில் தூசாரும் செப்பேலோர் எம்பாவாய் என்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். இந்த மார்கழி மாதத்தில் இத்துணை சிறப்பு கொண்ட கண்ணபிரானை நாம் தூமலர் தூவி அவரை தொழுது அவருக்கு நமது வாயினால் பாக்கள் பாடி தூய மனத்தினால் அவரை நித்தமும் சிந்தித்து கொண்டே இருக்க போய பிழையும் புதுகுருவான் நின்றனவும் என்கின்றார். போய பிழை என்றால் முன் செய்த வினை. முன் செய்த வினையும் நாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற வினை யாவுமே தீயிலே இடப்படுகின்ற பொருட்கள் யாவும் எவ்வாறு சாம்பலாக்கப்பட்டு அது புனிதத்தன்மை பெறுகின்றதோ, மகாபாரதத்தில் துருபத கன்னியான திரௌபதை தீயினாலே எழுந்த பொழுது பரிசுத்தமானவளாக வந்தது போல நாமும் பரிசுத்தம் பெற்று நாம் முக்தி பேரின்பத்தை அடைவோமாக. நன்றி.